கோவை மாவட்டம் ஆனைமலை அருகே கனிம வளங்களை ஏற்றி சென்ற லாரியை கிராம மக்கள் சிறைப்பிடித்தனர். பொள்ளாச்சி ஆனைமலை வழியாக ரேஷன் அரிசி கடத்தல், கனிம வள கடத்தல் உள்ளிட்ட பல்வேறு குற்ற சம்பவங்கள் நடைபெற்று வருவதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இந்நிலையில் வேட்டைக்காரன் புதூர் பகுதியில் கேரளாவுக்கு கருங்கற்களை ஏற்றி சென்ற டிப்பர் லாரியை கிராம மக்கள் சிறைப்பிடித்தனர். மேலும் இரவு நேரங்களில் பொள்ளாச்சி ஆனைமலை வழியாக கடத்தல் குற்ற சம்பவங்கள் அதிகளவு நடைபெறுவதால் போலீசார் ரோந்து பணியை தீவிரப்படுத்த வேண்டும் என்று பொதுமக்கள் அறிவுறுத்தியுள்ளனர்.
கோவை மாவட்டம் திருப்பூர் மாவட்டம் வந்து கனிம வளங்கள் வந்து அதிக அளவில் லாரிகளில் டெய்லி ஆயிரக்கணக்கான லாரிகள் வந்து கேரளாவுக்கு கடத்தப்படுது. தண்ணி தொட்டி, செப்டிக் டேங்கெல்லாம் ஒன்றா கலந்துட்டு ரோட்டோரத்தில் இருந்த வீடுகளில் விரிசல் ஏற்படுது. இதுக்கு காரணம் வந்து இருபது டன் உள்ள கெப்பாசிட்டி உள்ள டாரஸ் லாரியில் வந்து எண்பதுக்கு மேற்பட்ட டன்னுகளை ஏற்றுறாங்க. க அதனால பார்த்தீங்கன்னா இப்போ அறுபது டன் உள்ள கெப்பாசிட்டியில் எடை போட போகையில் எண்பது டன்னுக்கு மேலே திரும்ப இப்போ வந்து லாரி வந்து திருப்பி வேறு வேபிரிட்ஜுக்கு எடை போட போகிறாங்க. இது வந்து கனிம வளங்கள் வந்து அதிக அளவில் கேரளாவுக்கு கடத்தப்படுறதுனால.